ஆரம்பிக்கலாங்களா?
இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல. விடுங்க. இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல.
அந்த இடத்துல இருக்க வைக்கிறாங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிட்டு இருந்தா வெறி வருமா வராதா?
ஐயோ ஐயோ,
இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு IPS அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னைய கேட்டுட்டு இருக்கீங்க.
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான்.
கச்சத்தீவு பிரச்சனை இல்ல, முல்லை பெரியாறுல காவிரில துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன்டா.
இந்த மாநிலங்கள்ல நீருங்கிறது அரசியலாக்கப்பட்டுட்ட பிறகு அதுல வந்து ஒரு தீர்வை காண முடியாது.
தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறது நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் தீர்வு காணலன்னு சொல்லி அவங்களை குற்றம் சாட்டுறீங்க.
ஆகா வச்சாடா ஆப்பு.
பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. இந்தாங்க காமராஜ், நீங்க கொடுத்த நன்கொடை ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
இதெல்லாம் என்ன தம்பி நீங்க என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி?
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட் கேரக்டர்.
கூலினா கூலி இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு?
நீ பிச்சை கேட்டடா, பிச்சைக்கார எச்ச பொறுக்கி நான் ஏன்
வேணாம்,
நீ பிச்சை கேட்ட என்று யூடியூப் ஒருபோதும் தனி மனிதர் தாக்குதல் நாம் ஈடுபட போவது இல்லை.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
ஆனா சொல்லணுங்கிற ஆசை நமக்கு இருக்கு, ஒரு ஒருத்தருக்கு இருக்கு. உங்க கைத்தட்டல இருந்து புரியுது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர். எச் ராஜா அவர் பேர் அறிஞர்.
உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனி வச்சு அடிக்க, குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன்.
இது பதில் இல்லையே.
கருத்தியலை அண்ணன் சீமான் பேச ஆரம்பித்திருக்கிறார் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கும் முக்கிய நிர்வாகி அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
உட்கட்சி பிரச்சனையில் துவங்கி விஜயை விமர்சித்தது, ரஜினியுடனான சந்திப்பு, காளியம்மாள் குறித்த விமர்சனம் என்று பெரும் பட்டியலையே போட்டிருக்கிறார் அந்த நிர்வாகி.
ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில அடி விழுகலாம், அடியே வாழ்க்கையா இருந்தா எப்படி?
விடுங்க.
அவர் வேறு யாருமல்ல, மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த கோ தமிழரசன் தான்.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.